மயிலாடுதுறை அருகே நீடூரில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை எம்எல்ஏ ராஜகுமார் வழங்கினார். அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் நிகழாண்டுகளுக்கான மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்வினை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் கடந்த வாரம் தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் மயிலாடுதுறை அடுத்த நீடூர் கிராமத்தில் அமைந்துள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. பள்ளி தலைமையாசிரியர் கஜலட்சுமி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அப்பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் 62 மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் கடந்த ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்வில் மாவட்டத்திலேயே அரசு பள்ளிகளில் முதலிடம் பெற்ற மாணவிக்கு எம்எல்ஏ பாராட்டு தெரிவித்தார். இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சுருக்கமா சொல்றேன். தமிழ் நான் முதல்வன் திட்டத்துல தற்போது
அவர்களுக்கும் நன்றி.
Okay sir, okay sir, okay sir, okay sir.
ஐயோ, திரும்பிங்க.
வருதுண்ணே, வருதுண்ணே, வருதுண்ணே. போதுமாண்ணே, போதுமாண்ணே, போதுமா?